ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். காளானை வச்சு ஒரு ரைஸ் செய்யலாம். இப்போ காளான் இந்த மாதிரி இருக்குது. நல்லா நாலஞ்சு முறை கழுவி எடுத்துட்டேன். அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுங்களாக நாலாக நாலாக மூணாக ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மிச்சம் இருக்கிறதையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்டா வச்சுட்டோம், ஒரு நாளுக்கு மேலே வச்சுட்டோம்னா நல்லா இருக்க மாட்டேங்குது. அதனால வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா இருக்குது. கருப்பாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் வந்து நீங்கள் புதுசாக இருக்கும்போதே நீங்கள் வாங்கி அப்படியே செஞ்சுடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இது சின்ன மொட்டு காளான், இது ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ எல்லா காளானையும் நான் கட் பண்ணி இப்படி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இது கூட நம்ம சேர்த்துருக்க வேண்டிய பொருளெல்லாம் நம்ம சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், ஜீரகத்தூள், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அது நுணுக்கின தூள், அப்புறம் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் போட்டு இப்போ நம்ம சேர்த்திக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்த்தணும். நிறைய சேர்த்துனா இதுக்கு பிடிக்காது. கொஞ்சமாக இருந்தால் போதும். நிறைய சேர்த்துனா அப்படியே உதிர்ந்து போயிடும். அதனால நம்ம கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். அது கூட தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்திக்குவோம். இந்த அளவுக்கு நான் உப்பு சேர்த்துறேன், உனக்கு கொஞ்சம் சேர்த்தணும். உப்பு சேர்த்துட்டு இது நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். இது நல்லா பிசைஞ்சு அப்படி இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அப்புறமேல் வந்து இதை நம்ம வந்து என்ன செய்யணுங்கிறது பார்க்கலாம். இது நல்லா பெசரி எடுத்து வச்சிட்றேன். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். நான் வந்து மெசரிங் கப்பில் ஒரு கப்பு அரிசி தான் போட்டிருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன், கொஞ்சம் ஆயிலும் சேர்த்துறேன். எல்லாம் பொதுவில் எல்லாமே வந்து ஐம்பது அறுபது கிராம் அளவுக்கு சேர்த்திக்கங்க. ஒரு மெசரிங் கப் அளவுக்கு நெய் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஆயில் காயட்டும். காஞ்சதும் இங்கே முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். அது ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம இது வதக்கி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த ஆயில் காஞ்சிட்ருக்கிறதுலேயே வந்து இப்போது ஒரு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அப்புறம் வந்து அண்ணா இது சம்மங்கி பூ, அதை அதை வந்து இதோடு நான் சேர்த்திக்கிறேன்.
இது நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் நேரம். நீளமாக கட் பண்ண மூணு மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அந்த மிளகா இதோட நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு பூண்டு கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பூண்டையும் இதோட நம்ம சேர்த்திக்குவோம். கொஞ்சமாக ரைஸுங்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்துறேன். ஒரு மெசரிங் கப் அளவுக்கு தான் இப்போ நான் போட்டுட்ருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவை அதிகமான அரிசி அதிகமான இது பண்ணுறீங்கண்டாக்கா நீங்கள் வந்து அதிகமாக எல்லாம் கூட்டிக்கோங்க இதை. இப்போ நான் வந்து காளான் வந்து இரநூறு கிராம் தான் ஒரு பாக்கெட் போகிறோம். அந்த இரநூறு கிராம் பாக்கெட்டு தான் இப்போ நான் வந்து மசாலா போட்டு பெசரி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த வெங்காயம் ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன், பெரிய வெங்காயம் நீல வாக்கில், அதையும் நம்ம இதில் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி புதினா அதையும் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது நல்லா பொன்னிறம் ஓரளவுக்கு கலர் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி எடுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்துட்டுருக்குது. இப்போ வந்து இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. எல்லா மசாலாவும் கொஞ்சமாக சேர்த்தி கொஞ்சம் மசாலா கம்மியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் இதில் சேர்த்துறேன். இதையும் போட்டு நல்லா வதக்கி கொடுக்கலாம். குட்டியாக ரெண்டு தக்காளி இருந்து அதை அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்திடலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் வதங்கி வரட்டும். இது வதங்கி வந்துட்டுருக்குது. இப்போது பச்சை நடக்கல்ல வறுக்காத நடக்கல்ல எடுத்து நான் ஊற வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு முந்தையே நல்லா ஊறிடுச்சு. நல்லா ஊறி நல்லா இதாக இருக்குது. இதையும் இதோட நான் சேர்த்திக்கிறேன். நடக்கல்ல போட்டு நீங்கள் இந்த சாப்பாடு செஞ்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். காளானும் நடக்கல்லையும் போட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இதையும் கொஞ்சம் நேரம் நம்ம வதக்கி கொடுக்கலாம். அப்படியே அது கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். வெங்காயமெல்லாம் நடக்கல்ல போட்டு ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. நாம் தினமும் வந்து நாம் சாயந்தரத்துலையோ இல்லை எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு சும்மா ஒரு இருபத்தஞ்சி பருப்பு வந்து நம்ம வறுத்த நடக்கல்லையை வந்து சாப்பிட்டுட்டு நம்ம ஒரு கிளாஸ் சுடு தண்ணி குடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து கால்சியம் சத்து எல்லா சத்தும் அதில் கிடைக்குது. எப்படியாப்பட்ட வலியாக இருந்தாலும் கொஞ்சம் குறையுது. நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நானும் அந்த மாதிரி தான் செஞ்சு பார்க்குறேன். கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ இது கூட வந்து நான் வந்து கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கிறேன். பட்டை பட்டை ஏலக்காய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். மல்லித்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் இப்போ சேர்த்திக்கலாம். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அரை அரை ஸ்பூன் தான் எடுத்து வச்சுருக்கிறேன்.
இந்த எல்லா மசாலாவும் நம்ம இதோட சேர்த்திக்குவோம். சேர்த்திட்டு அதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பும் சேர்த்திக்கலாம். உப்பு நம்ம சாதத்துக்கு எவ்வளோ தேவையோ, சாதத்துக்கு இந்த இதுக்கெல்லாம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாம். இந்த இந்த அளவுக்கு உப்பு நான் சேர்த்துறேன். இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது நல்லா கிளறி கொடுத்துட்டு அந்த பொடி, அந்த மசாலா பொடியோட மணம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி கொடுத்துர்லாம். நம்ம கிளறி கொடுத்துட்டு இப்போது நம்ம ஒரு கப்பு ரைஸுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி தான் நம்ம ஊற்றுவோம். இது ரெண்டு கப் தண்ணி ஊற்றணும். ஏன்டா நடக்கல்ல இருக்குது, அதுவும் வேகணும்ல கொஞ்சம் நேரம், அது கொதிக்கிற வரைக்கும் அது இருக்கணும். இப்போ இதெல்லாம் நல்லா கிளறி கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம அதுக்கு வந்து தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். இது ரெண்டு கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணியை நான் இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்ம போட்ட மசாலா தண்ணி இப்போ கொதி வந்துட்டுருக்குது. இப்போ இந்த ரைஸில் இருக்க தண்ணியை நான் வடித்து எடுத்துட்றேன். வடிச்சிட்டு இந்த ரைஸை நம்ம இதோட சேர்த்திக்கலாம். ஒரு மெசரிங் கப்பு தான் போட்டேன். அது வந்து பாருங்கள், நல்லா லாங் அரிசி, நல்லா ஊறி ரொம்ப அரிசி வந்திருக்குது. ரொம்ப நல்லா ஊறி நல்லா பெருசாக இருக்குது. இப்போ இதை நம்ம இதில் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு அவசரமாக இருக்குது, சீக்கிரமாக செய்யணுண்டாக்கா நீங்கள் குக்கரில் வச்சு ஒரு விசில் விட்டுருங்க. ஒரு விசில் விட்டு எடுத்துட்டு அப்புறம் மற்ற இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கலாம். ஆனால் இது மாதிரி கடாயிலையோ இல்லாட்டி ஒரு தே டபராலேயோ ஏதாவது ஒன்றில் நம்ம பிரியாணி பாட்டிலையோ ஏதாவது ஒன்றில் நம்ம செஞ்சோம்னா நல்லா அமையும். நம்ம பார்த்து பார்த்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சு நல்லா வரட்டும். இப்போ இந்த ரைஸ் நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்குது. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. இதை வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சிடலாம். தண்ணி சரியாக போயிடும். அதை அந்த பக்கம் அடுப்பில் மாற்றிடுறேன் நான். இந்த பக்கம் ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும் அது. இது கடாயை இதை அடுப்பில் வச்சுட்டு இது கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம ஆயில் காயட்டும். இந்த பக்கம் ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம பெசரி வச்ச இந்த இதை வந்து இது கூட வந்து நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் எடுத்து சேர்த்திக்கிறேன். இந்த காளான் தண்ணி இருக்கிறதுனால அந்த தண்ணி வடிச்சு விட்டுறலாம் நம்ம.
இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு இதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்திட்டு இது நல்லா கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்துட்டு இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம நல்லா இருக்கும் மந்தி சாப்பிட்ற மாதிரி, சிக்கன் மந்தி மட்டன் மந்தி அந்த மாதிரி சாப்பிட்ற டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வெஜ்ஜாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டும். காளான் பாருங்கள், முக்கால் பதத்துக்கு வெந்து வந்துட்டுருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்த பிறகு நம்ம வந்து இது பண்ணலாம். இப்போ இது வெந்து கொஞ்சம் வேகட்டும், கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அப்படியே நல்லா அப்பப்போ கிளறி கொடுங்க. காளான் வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்துடுறேன் காளானை. இதை எடுத்து வச்சிடலாம். இந்த பக்கம் ரைஸ் மாற்றிக்கலாம். இந்த ஸ்டாண்டு சரியாக நிற்காதனால பெரிய ப்ராப்ளம் எனக்கு. இப்போ சாப்பாடு நல்லா புழுங்கி வந்துருச்சு. நல்லா கிளறி கொடுத்துட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் மிளகு தூள் தூவிக்கலாம். அப்போ தான் வந்து டேஸ்ட் இருக்கும். காரம் எதுவுமே நம்ம சேர்த்துல, மூணே மூணு பச்சை மிளகா தான். அதனால் மிளகு தூளையும் போட்டு நம்ம இதை நல்லா கலக்கி கொடுத்துடலாம். இப்போ அதுக்கு மேலே நம்ம பொரித்து வச்சுருக்க இந்த காளானை வந்து நம்ம எல்லாம் போட்டுடலாம். இதில் போட்டுட்டு இந்த கொத்தமல்லி தழை புதினா தழையும் இதில் சேர்த்திக்கலாம். நம்ம இந்த பொரி பொரித்து வச்சுருக்கிற இந்த முந்திரியும் இதோட சேர்த்திக்குவோம். நம்ம சேர்த்திட்டு இப்போ வந்து நம்ம மந்தி டேஸ்ட்டில் மந்தி மணம் வரணுண்டாக்கா ஒரு இதில் வந்து கொஞ்சம் நான் வந்து சா இது கறி அடுப்பு கறியை வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். சார்கோல் அது பேர். அதில் நம்ம ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றிக்கலாம். நம்ம ஊற்றிட்டு அப்படி புகை வரும். நல்லா புகை வந்தது இதை நம்ம இப்படியே மூடி தம்மில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். சிம்மில் வச்சிடலாம் நம்ம அடுப்பை. இது கொஞ்சம் நேரம் புழுங்கி வரட்டும். இந்த சாப்பாடை இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் கிளறி கொடுத்துடலாம். பாருங்கள் எப்படி ஆவி வருது, எப்படி இருக்குது. ஏன்னா வந்து கடாயில் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம இதை பார்த்து நம்ம கிண்டிக்கணும். கிளறி கொடுத்துக்கலாம். அப்படி கிளறி கொடுத்துட்டு இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம அதை எடுக்கலாம். ரைஸ் எல்லாம் நல்லா வெந்துருச்சு, நல்லா இருக்குது. இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கட்டும் இப்படியே. பாருங்கள், நல்லா புழுங்கிட்டு நல்லா ஆவி வருது. ஆஃப் பண்ணிடுறேன். நான் ஒரு தட்டில் மாற்றிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த ரைஸ் எவ்வளோ நல்லா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. இதை வந்து நானாக பேர் வச்சுக்கிட்டேன் காளான் மந்தி ரைஸ்ன்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன பேர் வேண்டாலும் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து நான் வந்து கொஞ்சம் இந்த புதினா தழை இந்த இதெல்லாம் போடுறேன். முந்திரி புதினா தழை இதெல்லாம் ஒன்று சும்மா ஒன்று ரெண்டு இப்படி போடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. திராட்சையும் க வறுத்த திராட்சை கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன், அழகுக்காக தான். நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேலம் பாபிமா சமையலுக்கு ஆதரவு தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துக்கு. பாருங்கள், இந்த சாப்பாடு எவ்வளோ அழகாக எவ்வளோ அருமையாக வந்திருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.